அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். kodaikanal மலைப்பகுதியில் நீளமான கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 12 மீட்டருக்கு மேல் நீளமுள்ள நீண்ட சேசிஸ் வாகனங்கள் கொடைக்கானலுக்கு செல்லும் மலைப்பாதைகளின் தொடக்க புள்ளியை தாண்டி செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். kodaikanal மலைப்பாதையில் நீளமான கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 12 மீட்டருக்கு மேல் நீளமுள்ள நீண்ட சேசிஸ் வாகனங்கள் கொடைக்கானலுக்கு செல்லும் மலைப்பாதைகளின் தொடக்க புள்ளியை தாண்டி செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. 12 மீட்டருக்கு மேல் நீளமுள்ள நீண்ட சேசிஸ் கொண்ட பயணிகள் மற்றும் சரக்கு வாகனங்களுக்கு kodaikanal மலைப்பாதையில் தடை விதிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். பொதுநலன் கருதியும் மக்கள் பாதுகாப்பிற்காகவும் kodaikanal மலைப்பாதையில் 12 மீட்டருக்கு மேல் நீளமுள்ள நீண்ட சேசிஸ் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு 18/11/2024 முதல் அமலுக்கு வரும் என்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.